ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு பிக் பிக் ஹாப்பியான சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் தான். நிஜமாக நான் நினச்சி கூட பார்க்கல இந்த சீரியலுடைய சீசன் 2 வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சீரியலை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியோடைய one of the blockbuster serial தான். திருசெல்வம் சார் டைரக்ஷனில் வந்த எதிர்நீச்சல் சீரியல் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து கிரியேட் பண்ண சீரியல்னு சொல்லணும். நிறைய யங்ஸ்டர்ஸுமே சீரியல் பார்க்க வச்சது அந்த சீரியல் தான் சொல்வேன். ஃபியூ மந்த்ஸ் பேக் அந்த சீரியல் வந்து எண்ட் ஆச்சு. 9 o'clockல ஒரு சூப்பரான ரேட்டிங்கோட போன ஒரு சீரியல் சடனாக வந்து எண்ட் பண்ணது ஃபேன்ஸ் மத்தியில் பெரிய டிசப்பாயின்மெண்ட். பர்சனலாக நானுமே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனேன். Because அப்போ தான் அவங்க எதிர்நீச்சல் போட்டு முன்னேறி மேலே வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்க ஈகராக வெயிட் பண்ணும்போது சடனாக வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம டேரக்டர் சார் அப்புறம் இன்னும் சில பேர்லாம் வந்து இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது கூட எதிர்நீச்சல் 2ன்னு வராது, மேபி வேறு டைட்டிலில் வரலாம் அதே சீரியல் கூட அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரே தவிர்த்து கன்ஃபார்மாக சீசன் 2 வராது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு செம்மையாக வைரலாக போன ஒரு நியூஸ் வந்து எதிர்நீச்சல் சீசன் 2 வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றுக்கு ரொம்ப பிஸியாக இருந்ததுனால தான் இந்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ண முடியல, நெட்ஒர்க் இஷ்யூ இருந்துச்சு. ஈவன் லாஸ்ட் மந்த் கூட ஒரு டெக்னிக்கல் பர்சன் ஒருத்தவங்க கிட்ட கேட்டிருந்தப்போ திருசெல்வம் சார் சீரியல் கன்ஃபார்மாக வருமா அப்படின்னு கேட்டதுக்கு நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கே அஃபிஷியல் அப்டேட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிஜமாக அப்போ கூட வந்து நான் எதிர்நீச்சல் 2ன்னு நினைக்கல, Thiruselvam sir one second comeback கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இப்போது ஒரு ஃபியூ வீக்ஸ் பேக் வந்து எனக்கு நிறைய பேர் டிஎம் பண்ணியிருந்தது, ஆக்ட்ரஸ் மதுமிதா வந்து ஜீ தமிழில் ஒரு நியூ சீரியல் கமிட் ஆகியிருக்கிறதா சொல்கிறாங்க, அதை வந்து கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் நான் கேட்ட வரைக்கும் அவங்க அந்த மாதிரி எதுவுமே ட்ரூ இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு நான் அந்த அப்டேட் கொடுக்கல. இப்போ வந்து எதிர்நீச்சல் சீசன் 2 கூடிய சீக்கிரமே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் பேஜஸ்லாம் ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதே 4 மருமகள்கள் இதுலையுமே இருக்க போகிறாங்க. பட் அதே சமையல் கட்டு அதில் இல்லாமல் அவங்க வந்து டுவர்ட்ஸ் அதை நோக்கி போகிறாங்க. எதிர்நீச்சல் போட்டு அவங்க அவங்க பர்டிகுலர் ஃபீல்டில் எப்படி முன்னேற போகிறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அதை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because இப்போ நான் கரண்ட்டாக வந்து பார்க்குற 2 சீரியலில் ஒரு சீரியல் திருசெல்வம் சார் டைரக்ஷனில் வந்த கோலங்கள் சீரியல் அவ்வளோ சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. அடுத்து என்ன வரும் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து டெய்லி டெய்லியுமே எபிசோட் முடியுது. அதில் வந்து ஆதி வந்து நடிச்சிருப்பார் இல்லையா நம்ம அஜய் கபூர் அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு ஆக்டிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். அவ்வளோ சோதனைகள் வந்து அபிக்கு வரும் அந்த சீரியலில், கோலங்கள் சீரியலில். அது பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஃபீல் ஆகும், எதிர்நீச்சல் எப்படிலாம் கொண்டு போயிருக்கலாமே, ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஈவன் ரீசெண்டாக கூட அஜய் கபூர் அவர்கள் திருசெல்வம் சாரோடைய அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்குலாம் போயிருந்தாங்க. இவரை வச்சு மறுபடியும் சீரியல் பண்ணால் எப்படி இருக்கும், இவரை மெயின் வில்லனாக வச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசித்தேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு என்னமோ இந்த சீரியல்லாம் ஒரு கம்பேக் கொடுப்பாருன்னு தோணுது. பட் கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ 20 வருஷம் ஆனாலும் எப்போவுமே அவர் அதே மாதிரி தான் இருக்கார். ஸோ காஸ்டிங் டீட்டெயில்ஸ் அந்த அப்டேட்ஸ்லாம் நிஜமாவே எனக்கு அஃபிஷியலாக எதுவுமே கிடைக்கல. ஸோ ஃபேன் பேஜஸ்லாம் போட்டதை வச்சு தான் நானுமே இந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. யாரெல்லாம் எதிர்நீச்சல் சீசன் 2க்காக ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.